வணக்கம் மக்களே, நம் SN Tamilfacts சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்து மதத்தில் நாம் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்கும் முன் முதலில் விநாயகரைத்தான் வணங்குகிறோம். ஆனால் ஏன் அவர் முதலில் வழிபடப்படுகிறார்? ஏன் அவருக்கு யானை தலை? அவர் ஒரு கொம்பை ஏன் இழந்தார்? இந்த கேள்விகளுக்கான விடைகள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு நடந்த பல சுவாரஸ்யமான கதைகளில் ஒளிந்திருக்கின்றன. முதல் கதை, விநாயகரின் பிறப்பு. ஒருமுறை பார்வதி தேவி நீராட சென்றபோது அவளுக்கு ஒரு காவலன் தேவைப்பட்டான். அவள் தன் உடலிலிருந்த சந்தன குழவை கொண்டு ஒரு சிறுவனின் உருவத்தை செதுக்கி அதற்கு உயிர் கொடுத்தாள். மகனே, நான் திரும்பி வரும் வரை யாரையும் வீட்டிற்குள் அனுமதிக்காதே என்று கட்டளையிட்டாள். சிறுவனும் ஒப்புக்கொண்டான். அப்போது சிவபெருமான் கைலாயத்திற்கு திரும்பினார். வாயிலிருந்த சிறுவன் அவரை உள்ளே விட மறுத்தான். கோபமடைந்த சிவபெருமான் தனது திரிசூலத்தால் சிறுவனின் தலையை வெட்டினார். பார்வதி திரும்பி வந்து தனது மகனின் தலையில்லாத உடலைக் கண்டு கோபமடைந்து காளி வடிவம் எடுத்து பிரபஞ்சத்தையே அழிக்கத் தொடங்கினாள். சிவபெருமான் அவளை சமாதானப்படுத்த தனது அடியவர்களை முதலில் வடக்கே செல்லும் உயிரினத்தின் தலையை கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டார். அவர்கள் ஒரு யானை தலையை கொண்டு வந்தனர். சிவபெருமான் அந்த தலையை சிறுவனின் உடலில் வைத்து அவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். பார்வதியின் கோபம் அடங்கியது. சிவபெருமான் அந்த சிறுவனுக்கு கணேஷா என்று பெயரிட்டு அவரை தனது அனைத்து அடியார்களுக்கும் தலைவனாக ஆக்கினார். இரண்டாவது கதை, கொழுக்கட்டையின் ரகசியம். பூர்வ காலத்தில் ஞானபாலி என்ற ஒரு மன்னன் விநாயகரின் தீவிர பக்தனாக இருந்தான். ஒருமுறை அவனது ராஜ்யத்தில் பஞ்சம் வந்தது. அதை நீக்க அவன் ஒரு யாகம் தொடங்கினான். யாகம் முடிவதற்குள் மேனகா என்ற ஒரு அழகான தேவதை அவன் மனதை சிதைத்தாள். அவன் யாகத்தை முடிக்காமல் பாதியிலேயே விட்டுவிட்டான். இதைக் கண்ட தேவர்கள் கோபமடைந்து அவனை ஒரு அசுரனாக மாறும்படி சபித்தனர். அவன் ஒரு கண் கொண்ட அசுரனாக மாறி தன் கண்களில் தென்படும் அனைத்தையும் உண்ணத் தொடங்கினான். அப்போது பூமாதேவி விநாயகரிடம் சென்று, சுவாமி, இந்த அரக்கனிலிருந்து என்னை காப்பாற்று என்று முறையிட்டார். விநாயகரும் ஒரு வேட்டைக்காரன் போல வந்து அவனுடன் நீண்ட நேரம் சண்டை போட்டார். கடைசியில் ஞானபாலி விநாயகரிடம் சரணடைந்து எனக்கு கணேசா தரிசனம் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். விநாயகரும் தனது முழு உருவத்தை காட்டி அந்த அசுரனை எடுத்து விழுங்கினார். அசுரன் விநாயகரின் வயிற்றிற்குள் ஒரு கொழுக்கட்டையாக மாறினான். அன்று முதல் ஞானபாலியின் பசியை போக்க கொழுக்கட்டையை பிரசாதமாக படைக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. மூன்றாவது கதை, சந்திரனின் சாபம். விநாயகர் கொழுக்கட்டை உண்டு திருப்தியுடன் தன் வாகனமான எலியின் மீது அமர்ந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது ஒரு பாம்பு எலியை பயமுறுத்தியதால் எலி பயந்து ஓடியது. இதனால் விநாயகர் கீழே விழுந்து அவரது வயிறு வெடித்து அனைத்து கொழுக்கட்டைகளும் சிதறி விழுந்தன. அப்போது சந்திரன் இதை பார்த்து சிரித்தார். கோபமடைந்த விநாயகர் உடனடியாக தனது ஒரு கொம்பை ஒடித்து சந்திரனை நோக்கி எறிந்து, நீ எனது அவமானத்தை பார்த்து சிரித்ததால் இனி உன் ஒளியை இழப்பாய் என்று சபித்தார். பயந்து போன சந்திரன் விநாயகரிடம் மன்னிப்பு கேட்டார். சாபத்தை திரும்ப பெற முடியாத விநாயகர் இனி சந்திரன் ஒவ்வொரு மாதமும் வளர்ந்து தேய்ந்து வருவான் என்று மாற்றினார்.
நான்காவது கதை, ஒற்றை கொம்பின் ரகசியம். விநாயகர் தனது ஒரு கொம்பை மகாபாரதம் எழுத ஒடித்தார் என்று ஒரு கதை இருந்தாலும், இன்னொரு சுவாரஸ்யமான கதை பரசுராமருடனும் தொடர்புடையது. ஒருமுறை பரசுராமர் தனது தந்தையின் மரணத்திற்கு பழிவாங்க உதவிய சிவபெருமானுக்கு நன்றி சொல்ல கைலாயத்திற்கு சென்றார். விநாயகர் சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஓய்வில் இருந்ததால் அவரை உள்ளே அனுமதிக்க மறுத்துவிட்டார். கோபமடைந்த பரசுராமர் சிவபெருமான் தனக்கு அளித்த கோடாரியை எடுத்து விநாயகரை நோக்கி எறிந்தார். விநாயகர் அதை தடுத்திருக்க முடியும், ஆனால் தன் பரிசை மதித்து தனது ஒரு கொம்பை இழக்க சம்மதித்தார். அப்போது பரசுராமர் தன் தவறை உணர்ந்து விநாயகரிடம் மன்னிப்பு கேட்டார். விநாயகர், நான் உனது பக்தியையும் கோபத்தையும் சோதிக்கத்தான் இதை செய்தேன் என்று பரசுராமரை அமைதிப்படுத்தினார். அன்று முதல் பரசுராமர் கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டு ஒரு பெரிய ஞானியாக மாறினார்.
இந்த விநாயகரின் அரிய கதைகள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வெளிச்சத்தை கொண்டு வரும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். இன்னும் பல ஆன்மீகம் நிறைந்த கதைகள் மற்றும் சுவாரஸ்யம் நிறைந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.